Hi everyone, நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரீஸ் என்னென்னா ஃபுட் சீரீஸ். ஸோ ஃபுட் ரிலேட்டடான மித்ஸ் எல்லாத்தையும் நம்ம சயின்ஸால் பிரேக் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேரோட ஒரு காமனான எண்ணமும் ஃபாலோவிங் என்னென்னா, நம்ம வந்து தயிர் சாதத்தோட, அதாவது மில்க் பேஸ்டு ஃபுட்டோட மீன், நான்வெஜ் மீன் வச்சு சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து நிறைய தோல் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரும், தோல் சர்மம் ரிலேட்டடான விட்டிலிகோன்னு சொல்லுவோம், வெண்புள்ளி வந்து நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொன்னதும் நம்மளை ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் நிறைய பேர் அதை ஃபாலோவும் பண்ணியிருப்பீங்க, ஏன்னு கேட்காமலே நிறைய டைமில். பட் நம்ம அது கரெக்டாக, அது கன்ஃபார்மாக அதுதான் ரீசனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிறைய ஆயுர்வேதத்தில் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மில்க் பேஸ்டு ஃபுட்டையும் ஃபிஷ் மாதிரி ஹை ப்ரோட்டீன் பேஸ்டு ஃபுட்டையும் வந்து சேர்த்து வச்சு சாப்பிட்டா வெண்புள்ளி வரும்னு சொல்லிட்டு ஆயுர்வேதாவில் இருக்குது. ஸோ சாப்பிடக்கூடாதுன்னு அவங்களும் ஒரு சஜஸ்ட் பண்ணுறாங்க. பட் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கா நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் அதை பற்றி உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன ஒரு விஷயம்னா, ஸோ இந்த விட்டிலிகோ வெண்புள்ளி நீங்கள் சொல்கிறீங்களா, இந்த விட்டிலிகோ வந்து ஸோ எதனால் வந்து சயின்டிஃபிக்காக வருது எங்களை கேட்டிங்கன்னா, நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, மேஜராக அது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன், ஓகேங்களா? உங்களோட ஸ்கின்ல இருக்கிற மெலானின்னு சொல்லிட்டு ஒரு பிக்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த மெலானின் பிக்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ஆன்டிபாடி ஃபார்ம் ஆகுறதுனால வர வெண்புள்ளி தான் விட்டிலிகோன்னு சொல்லுவோம். ஸோ வந்து இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். அதாவது உங்கள் உடம்புல இருக்கிற நார்மல் செல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக உங்கள் பாடி செல்ஸே வந்து வேலை செய்கிற ஒரு ப்ராசஸ் தான். அதில் இருக்கிற மெலனோசைட்டுக்கு அகேன்ஸ்டாக நம்ம பாடியோட செல்ஸ் வந்து ஆக்ட் ஆகக்குள்ள அந்த இடத்துல மெலானினோட டெஃபிஷியன்சி ஆகிறதுனால வர டிசீஸ் தான் இந்த விட்டிலிகோ ஆர் வெண்புள்ளின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கும் நம்ம எடுத்துக்கிற ஒரு non veg kind of food, அதாவது மீன், இது வந்து அதிக ப்ரோட்டீன் புரதம் உள்ள ஒரு ஃபுட்டு. அது கூட கேர்டுன்றது ஒரு pre and probiotic, which is very ரொம்ப ரொம்ப உங்கள் கட்டுக்கு, அதாவது உங்கள் வயிறுக்கு ரொம்ப நல்லதான ஒரு ஃபுட்டு as a curd. அது ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள அது மூலிமா ஆட்டோ ஆன்டிபாடி ரிலேட்டடான இந்த விட்டிலிகோ வருமான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சயின்டிஃபிக்காக எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, அது வரதுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இது ரிலேட்டடாக ஃபர்தர் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணலாம், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். Until then, bye from Doctor Sasidharan.